இப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் ஆட்சிக்கு வந்தோடனே எந்த வீட்டில் பெண்மகள் பிறந்தாலும் அவளுடைய பேர்ல வைப்பு தொகையா 5000 ரூபாயை போடுவேன். அவ படிச்சுட்டு மனவயதை எட்டி வெளியில வரும்போது 10 லட்சத்தை கையில கொடுப்பேன். எவன் கை விட்டாலும் அவ கையில 10 லட்சம் இருக்கும். படிக்கும் போது என் பிள்ளைகள் மக்கள் இயக்கமாக மரம் வளர்த்தலை உருவாக்குவேன். என் பிள்ளை ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் மரம் நடணும். 2 வயசா 2, 3 வயசா 3, 4 வயதா 4 மரம் நட்டுக்கிட்டே வரணும். அதுல பள்ளிக்கூடத்துல படிக்கிற என் பிள்ளை, மாணவ பிள்ளை 10 மரம் நட்டான்னா, 10 மரம் நட்டு கட்டி காட்டிட்டான்னா அவனுக்கு தேர்வுல 10 மதிப்பெண்கள். 100 மரங்களை நட்டு வளர்த்துட்டான்னா அவன் சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது. அந்த சான்றிதழை இவன் வச்சுக்கணும். எதுக்கு? வேலை வாய்ப்புல முன்னுரிமை. அதுபோக மக்கள் நடும்போது மக்களுக்கு 100 மரம், 500 மரம் என்றால் அதற்கு, 1000 மரம் என்றால் அதற்கு ஊக்கத்தொகை, பாராட்டு தொகை. 1000 மரக்கன்றுகளை நட்டுட்டான்னா அவன் இறந்த போது அவனுக்கு அரசு மரியாதை அடக்கம். கண் தானம் பண்ணினான், ரத்த தானம் பண்ணினான், உறுப்பு தானம் பண்ணினான், உடல் தானம் பண்ணினால் அவன் இறுதி மரியாதை அரசு மரியாதையாக செய்யப்படும்.